ஸோ பாத்தீங்கன்னா இவ்வளோ மக்களும்
என்னடா
தூங்கி விட்டாச்சு.
அனைவருக்கும் வணக்கம். நான் வசந்த்.
நான் செந்துரன்.
நான் வேடன்.
ஓகே, இன்றைய தினம் எங்கே வந்து நிற்கிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னு சொன்னால் கீரிமலையில் இருக்கக்கூடிய கேகேஎஸ் பீச்சுன்னு சொல்லுவாங்க என்ன. ஸோ கேகேஎஸ் பீச்சுக்கு இன்றைய தினம் வந்து நிற்கிறோம். ஸோ இன்றைக்கு ஞாயிற்றுக்கிழமைன்றபடியாக இங்கே வந்து ஃபுல்லாக க்ரௌட்டாக இருக்குது. ஸோ வாகனங்கள் வந்து நாங்கள் ரோட்டில் அந்த நேரம் இருந்தாங்க. இப்போ வந்து உள்ளுக்கே வந்து வாகன பார்க்கிங் மாதிரி கொண்டு அடிச்சிருக்காங்க. ஸோ அங்கே நாங்கள் விடையக்க காசு எடுத்தவங்க இங்கே காசு ஒன்றும் இல்லை போல என்ன.
ஃப்ரீ ஃப்ரீ ஃப்ரீ.
ஸோ எல்லாமே வந்து அந்த இராணுவ அவங்களோட கட்டுப்பாட்டுக்கு இருக்குது போல இருக்குது. ஸோ வாகனத்தை பார்க்க உங்களுக்கு தெரியும், வாகனத்துக்கு சுற்றி காட்டு என்ன மாதிரி வாகனங்கள் நிற்குதுன்னு சொல்லி. ஸோ அது மட்டும் இல்லை, இன்னமும் வந்து கொண்டே இருக்குது வாகனங்கள் என்ன. ஸோ உங்களுக்கு வெக்கமாக இருக்குது போல லைட்டாக என்ன.
இல்லை
ஏ சார் இல்லை, சும்மா இல்லை, நம்ம எங்கே எடுப்போம்.
எங்களுக்கு வெக்கம் இல்லை தானே?
ஸோ இன்றைக்கு வந்து நாங்கள் அண்ணாக்கள் விட்ட வந்து வேலை ஒன்று செய்ய வந்த நாங்கள் அப்படியே வந்து பீச்சுக்கு முருகா போயிட்டு போவோம்ண்டு வந்த நாங்கள். ஸோ வந்த இடத்துல இன்றைக்கு கொஞ்சம் கண்ணுகளுக்கு குளிர்ச்சியாக இருக்கு என்ன,
ஓ, செம்ம குளிர்ச்சியா இருக்கு.
ஓ குளிர்ச்சின்னா குளிர்ச்சியா?
ஏன்னா சூரியன் அப்படி நேராக உதிக்காம சைட்டாக தானே உதிக்கிறேன்.
லைட்டாக தான் அரைக்குது. அப்போ அவரோட குளியல் ஒன்று போடுவோம்னு சொல்லி போட்டு தான் பேக்கெல்லாம் கொண்டு வந்து அங்கே வச்சிருக்கிறோம். பாப்போம், குளியல் போட முடிஞ்சால் குளியலை போடுவோம், இல்லாட்டி
இல்லாடி ஓட்டத்தை ஓடுவோம்.
சும்மா நாங்கள் சுற்றி பார்த்து கொண்டு அப்படியே நார்மலாக வீடியோவை கவர் பண்ணி முடிச்சுட்டு போவோம் என்ன.
ஓ, முடிச்சு.
ஓகே, அப்போ நாங்கள் இன்றைக்கு போவோம். ஸோ பொதுவாக வந்து இங்கே சனி ஞாயிறுன்னு சொன்னால் க்ரௌட் தான். ஸோ ஞாயிறுன்னு மட்டுமண்டு இல்லை, சனியண்டா கூட சனம் தானேன்னு சொன்னால் அந்த லீவு நாளில் 7 மணி மட்டும் இங்கே வந்து அலௌட் இருக்குது. 7 மணிக்கு பிறகு உள்ள யாருமே இறங்க முடியாது. அதாவது வந்து இராணுவ கட்டுப்பாட்டுக்கு இருக்கிறபடியாக 7 மணிக்கு பிறகு இங்கே உள்ளே விட மாட்டாங்க ஒருத்தரையும். ஸோ இரவு நேரங்கள்ல எல்லாம் லைட்டு எல்லாம் போட்டிருப்போம்.
ஓ, ஒருத்தரையும் விட மாட்டான்.
ஸோ பார்க்க நல்லா அழகாக இருக்கும். ஸோ லைட் ரெண்டு என்ன இப்படி அந்த இராணுவ கட்டுப்பாட்டுக்கு இருக்கிறபடியாக அவங்க இராணுவ கேன்டீனில் வந்து சுத்த வர லைட் ஒன்று போட்டிருப்பாங்க. போவேக பார்த்துட்டு போக நல்ல ஒரு அழகாக இருக்கும். அப்போ நாங்கள் ஒரு முறை வந்த நாங்கள் இரவு உள்ளே போகலாமான்னு சொல்லி கேட்குறதுக்கு அப்போ அவங்க சொன்னாங்க, இல்லை தம்பி இரவில் போக முடியாது, பகலில் வாங்கன்னு சொல்லியிருந்தவங்க. வானம் சரியான அவசரம் போல இருக்கு, போட்டும் பிறகு. ஆனால் இணைச்ச மாதிரி இல்லையே, நான் ஒரு முறையும் காணாத மாதிரி சனமாக கிடக்குது.
ஓ,
வாகனங்களையும் பார்த்தீங்களா எல்லாமே வந்து கொஞ்சம் விதம் விதமான.
எல்லாம் விதவிதமான வடி வடிவான வாகனங்களா இருக்கு. என்ன
ஸோ நாங்களும் இப்படி ஒரு வாகனத்தில் வந்து நல்லா தான் இருந்திருக்கோம்.
வந்திருக்கலாம்.
என்ன இருந்தாலும் அந்த ஃபேமிலிகளோட வரைக்குள்ள வர்ற என்ஜாய் வந்து இல்லையேண்ணா குறைவாக இருக்குது.
குறைவா இருக்கு.
சொன்னால் நாங்கள் ஃபேமிலிகளோட வரைக்க உண்மையாக எல்லாரோடையும் ஃபேமிலியாக காய்ச்சி காய்ச்சி நல்லா சந்தோஷமாக இருப்போம்.
அங்கே வீட்டை
இப்போ தனியாக வர்றேன்னு சொன்னால் கொஞ்சம் பெம்பல் வந்து குறைவாக தான் இருக்கும். சரி ஓகே, அப்போ நாங்கள் உள்ளுக்கு போவோமே, நான் எல்லாரும் போய் கொண்டிருக்கிறோம், நாங்களும் போவோமே.
ஓ, கலாஸ் கலாஸா போய் நாங்களும் பார்க்கலாம், முடிப்போம்.
சரி வாங்க வாங்க போவோம்.
என்னடா
நீங்க கொண்டு வரலாம்.
நாங்களுக்கு கொண்டு போவா சார் இது இல்லையே பாட்டை சொன்னோம்.
இது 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 போடாங்க.
அது இதான் வந்து நாங்கள் சொன்ன அந்த கேண்டீன். அந்த கேண்டீனில் வந்து நார்மலாக வந்து ஒரு டென்ட் மாதிரி அடிச்சிருக்காங்க. ஸோ அந்த டென்ட்டுக்கு அங்கே போய் சாப்பாட்டை ஆர்டர் பண்ணி எடுத்துகிட்டு வந்து அதுலேருந்து சாப்பிட்டு இருக்கலாம். ஸோ எல்லா டைமுமே வந்து கடலுக்கான இறங்கி இருக்கு போல. ஏன்னா
ஓ கடலுக்கு தான் விசேஷம் இருக்குது.
கடலுக்கான் இறங்கி இருக்கணும்.
நாங்கள் பாட்டு பட்டியெல்லாம் கொண்டு வந்தாங்களே என்னத்துக்கு
கடலுக்கு ரங்கதான்
ஐயோ மரியாதை வாங்க. அந்த பாட்டு படி என்ன பெருசா கூட உங்க
எங்கேடா? சரி அவங்க போட்டும், அவங்க போட்டும் சேர்ந்தாடும்
அவங்களோட ஓமையா விவசாயிங்க ஒரு படம்
ஒரு எடுத்துக்கணும்.
கொண்டோடி நான் போனேன்.
ஊழியக்காரர் ராமனு
என்ன மோகன் தான் தெரியுது எந்த மோகன் அணையாது இல்லை.
அது
அவங்களெல்லாம் பெரிய புக்ஸ் கொண்டு வந்து அவங்க காட்டாத, இதை காட்டாதயா.
இவங்க என்ன நெருப்படி இதை வச்சுக்கிங்க இவ்வளோ.
ஹலோ
சரியான சிரமமாக தான் இருக்கு. கடல்ல பாரு எப்படி இருக்காண்டு. என்ன என் ஆக்களெல்லாம் கீழே இருக்கணும்.
என்ன கடல்ல தாண்டி மேல வந்துட்டுது. அதுதான் போல இருக்கு.
புரியும் விழுந்துட்டேன்
இங்க ஆடுறான்
விழுந்துட்டோ?
விழுந்துட்டான் அந்த புரியும்.
இப்போ விட்டு போய் சோத்து போய்
ஓ விழுந்துருக்கு மோடி ஆடி.
பொடியணும். அவ விழுந்துருக்குறான்.
ம் இப்படி ஒரு பொக்ஸை கொண்டு வந்தாலும் நல்லா அதுக்கு வேணாம்.
நாங்கள் அண்ணனே கேங்க நான் சும்மா ஆடி
பாட்டு போட்டு ஆட்டம் வந்திருந்தா எங்களுக்கு
சரி இவங்கண்டே ஆடுறேன். நாங்கள் நோண்டி பிறகு அடிச்சு குறைச்சி விட்டுருவாங்க சவுண்டு.
நோண்டியோ பின்ன அதுதான் குட்டி கிடக்குறான்றா.
அதுதான். பாருங்க பாருங்க கண்கொளிர பாருங்க,
கண்கொள்ளா காட்சிகளா தான் இருக்கு.
கண்கொள்ளா காட்சிகளை பாருங்க. அங்க பாருங்க
உண்மையா நிறைய பேரை பார்க்க நல்லா இருக்கு.
போடு விழுந்து அழகுங்க.
என்னண்டு
வாங்க சும்மணி காட்டுங்க, சும்மணி காட்டுங்க, எல்லாத்தையும் காட்டுங்க.
டேய் பொக்ஸ காட்டு.
ஓ மரியாதை
குளிப்போம் குளிப்போம் வெம்பதா. ஆ ஏன் எல்லாருமே என்ன இப்படி கோலம் எல்லாம் கோலம் எல்லாம் குளிக்கணும்?
ஓ கண்கொள்ளா காட்சிகள் அங்க
அவங்களும் யூடியூபரோ?
அங்க வந்து போகுது. அங்க அதான்
ஏன் அங்க அங்க பாக்குறீங்க?
கண்ணு காட்டுறோமா?
நீங்க யாரு?
ஏ ஆட்ட பாட்டம் தானே யாரும் பாட்டம் அவர் கேட்கிறாரு வந்து.
சரி நான் அங்கால போவோம், அப்படியே போவோம் மேல போய் அப்படியே அங்காலையும் பார்த்துக்கிட்டு வரோம். இங்கே தண்ணியில் என்ன மாதிரி அடிக்கணும் உண்டு வீடியோ.
ஓ
போவோமா?
அடிச்சு ஆடுறாங்க. நாங்கள்
Wow,
S I am
I'm soup song.
சிங்சா வா.
Sing
நல்ல நிறமான ஆக்கள் இருக்கணும். வேணா
வந்தாடி
வந்தா இல்லை அள்ளுப்பட்டு போய் பார்ப்போம்.
அள்ளி
அங்கால எல்லாம் மூலங்கள் அடிச்சிடலாம், டான்ஸ் எல்லாம் நடக்குது, வாங்க அதையும் போய் பார்ப்போம்.
அங்கிட்ட போனா நல்லா இருக்கு.
ஏன்னா
ஓ அங்கே ஆக்கட்ட போ. இங்கே வெள்ளக்கார அக்கா போறா.
வெள்ளக்கார அக்காவோ?
ஐயா தாத்தா தாத்தா ஹாய் தாத்தா ஹாய் தாத்தா.
ஆனா இப்படிதான் ஒரு என்ஜாய் இருக்கணும் வேற. ஸோ ஓய்வு நாளை வந்து
சரி வண்டி இதே சாட்டை உடைச்சாங்க அக்கா.
ஓய்வு நாட்களை என்ஜாய் பண்றாங்க. என்ன இங்கே ஒரு வித்தியாசமான தண்ணி கடல் மாதிரி இருக்கு.
எடுத்து
அண்ணா என்ன நாங்கள் வந்தோன்னு பாட்டணி பாட்டிட்டு வேற எங்க
நாங்கள் அதில் போய் குளிச்சு சாவோம் வாங்க. நான் கட்டிலே இருக்கு.
சீ நான் குளிக்கல.
அன்றாயிரம் நிற்கிறாங்க.
அலை அடியண்டு இல்லை தானே அங்க சிங்கிள் ஆகலோ.
சிங்கள மாத்தியா சிங்கள மாத்தியா
நல்ல ஆறு வந்து தண்ணி கணிக்கிறது ரொம்ப பேசாம
சின்ன இருங்க
பேச
சின்ன
வாயம்
அப்ப பாடம் தெரியல, ஆட்டத்தை வருது.
கவியில் ஆறு நமக்கு அது
ஆட்டு ஆட்டு வா ஆட்டு. அது இந்த இதெல்லாம் ஆடுங்கள் என்னெல்லாம் பயணங்க போட்டான், ஜூம் பண்ணி எடுக்க போட்டாங்க. ஜூம் பண்ணி
மேலே ஏறுவோமோ?
ஓ வா
பா நல்லா தான் இருக்காங்க நம்ம பார்க்க. ஒரு நாங்களும் படியில் வந்தால் என்ஜாய் பண்ணிக்கலாம். வேணா செந்தூரன் கையனு செந்தூரம் அப்படி அடிப்போம் மூலங்கள்.
ஓ
ஆடா
அடிக்கிறான்.
அடிக்கலாம் அடி.
அடிக்கிற அடியில எல்லாம் தண்டாட்டுல வேலை வேலை செய்யும்.
சேம் சேம் பப்பி சேம். ஒரு ஆள் ஏறி தூக்குங்கோ.
என்ன வாங்குறது என்ன தெரியுது ஆடுறது.
என்ன இறங்கி போம்பா.
டேய் அங்கே பார்த்தோன்னு கீழே விழுந்துடாத.
அப்போ காட்டாதடா. இங்கெல்லாம் காட்சியப்பா. இதுக்கா ஒழிக்கலாதோ?
நாங்கள் வாழை கொண்டு வந்து அள்ளி குளிச்சுட்டு போயிருக்கலாம்.
எப்படி ஆட்டத்தை பார்த்தியாலோ? நல்லா வாடி
ஆனா என்ன பாடுறாங்க நம்மள அங்கே உண்டோம்
ஏதோ உங்களுக்கு அந்த ஐயர் மந்திரம் சொன்ன மாதிரி இருக்குது. ஓமம் தான் மாதிரி.
அப்படி சொல்லுவ.
இல்லை, அவே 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 இந்த மொழி இதுதானே.
ஆனா நல்லா என்ஜாய் பண்றாங்களே. நாங்கள் வாங்களா போய் ஆடுவோம்.
நீங்க ஆடவா?
குளிக்க வேணும் போல. நான் குளிக்கட்டும்.
ஓ குளி கொண்டா
நான் குளிக்கிறேன்.
இது என்ன கலங்கள் ஊத்த தண்ணி மாதிரி இருக்கிறாங்க.
வேகத்தா.
சந்திரன் கண்ணை மாத்து, சந்திரன் கண்ணை மாத்து. பரவாயில்ல சார், நம்ம என்ன
நல்ல நாங்களும் ஒரு செட்டில் கொண்டு நல்லா இருந்திருக்கும்.
குளிச்சிருக்கிறோம் நாங்கள். அங்கேயும் போவோம்.
ஓ
சனவோம் அங்கே இப்போ. இப்போ மீன் மீன்
தாத்தா விழா கூட.
ஆமா, சரியான ஓட்டு.
அதோட பயத்து.
அலோரா வந்தனுக்கு வேல் வேல்.
இங்க வர மாதிரி கிடாக்கு.
அங்கே யாரும் சரண் நிற்கிறோண்டு பாவம் பா போய்.
இதோ பாத்தீங்கன்னா இவ்வளோ மக்களும்
வெள்ளக்காரர்கள் இல்லவே.
மறுபடியும் முதல்ல இருந்தா
நான் ஒரு ஆனாலும் வரல. நான் ஒரு ஆனாலும்
அதுக்கு சார்
என்னப்பா அச்சா புள்ள
எத்தனை நாளைக்கு சொல்லுவா என்னடா அஞ்சு இருக்கு தம்பிங்க இங்க தம்பிங்க ஆனாலும் என்னடா ஆனாலும் ஒரு எழுதுங்க என்ன கொண்டு
சரி நீங்களே நானே சரி.
அந்த தம்பி எழுதி காட்டப்ப
ஓ my God. சரி சரி
வேணா அவரோட கதைங்க ஐயா.
Hi sir.
Sir
வேணா உங்களுக்கு தான் இந்த திறமையில இருக்கா? கதை கதைங்க என்னென்ன கதைப்பீங்க? ஒரு வார்த்தை கதைச்சிட்டு போங்க.
Hi, nice to meet you.
Ah
Where are you from?
எங்களுக்கு தெரியும், Only Tamil மட்டும்தாங்க.
England.
கைதராட்டி கைதராட்டி
Oh, England. Hi.
ஆக்களை தாண்டி போறீங்க.
அடிச்சு போடாத ஆக்களை. நாங்கள் ஒரு இடத்துல போய் இருப்போமாடா? டே
வேணா தலையில இதுல எம் பண்ணுங்க. ஒன்று தலையில குதிங்க.
நான் குரங்கு வித்தியை காட்ட வந்தேன்.
நாங்கள் போய் இருப்போம் ஒரு இடத்துல.
குளிக்கிறேன்டா காட்டலாம் குரங்கு வித்தியை.
ஆ டேய்
அங்க குளறு
டேய் ஒரு ஒரு ஆ குளிப்போமாடா? டேய் குளிச்சுட்டு வாங்க, நாங்கள் போகிறோம்.
குளிக்கிறேன்டா வா. அப்போ வாங்க போ.
வா போம்.
குளிச்சுட்டு போட்டு வைக்க கூப்பிடுங்க.
குளிச்சா கொஞ்சம் நடுங்கும் போல இருக்கு, அது எங்களுக்கு ஒத்து வேற.
இல்லை அந்த கட்டில் போயிருப்போம் அங்கே.
சரி வா.
இந்த கட்டில் பார்த்துட்டோம், அந்த கட்டில் பார்ப்போம் கொஞ்சம்.
ஆனா அதுல கொஞ்சம் பண்ண இருந்த மாதிரி
ஏ கொஞ்சம்
அதுல என்ன சரி என்னக்கா போவோம் சுற்றி அடிச்சு கொண்டு.
அதில் அவங்க பாட்டில் பாடுறாங்க.
நான் மறுபடியும் நடக்க தயார் உள்ளே.
சோடா கொஞ்சம் வாங்கி குடிச்சிருவோம்.
யாருட்ட
களைப்பா இருக்குங்க, அதில் குடிப்போம். யா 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 யா.
அடே பையன் இது சாப்பிட போறீங்களா? தும்பி முட்டாசோ பஞ்சு முட்டாசோ?
ஐயா இது என்ன விலை? 300 ரூபாவா? 150 ரூபா.
அது என்ன ப்ளூ கலர்ல எல்லாம் இருக்கு? என்னய்யா ப்ளூவும் இருக்கு பிங்கும் இருக்கா? ரெண்டும் சேர்ந்து இருக்கோ?
நீங்கள் கலந்து கேட்பீங்கன்னா ஒன்று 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 ஒன்று.
ஒன்று வண்டி சாப்பிடுவோமே. என்ன சரியில்லை, கணக்க பண்ணுற காசு இல்லை.
எனக்கு கணக்கு காசும் வேணும்.
எவ்வளோ ஐயா? சி எவ்வளோ அண்ணா? என்ன
இங்க புள்ளைய கொண்டு வர வைக்கிற பாத்தீங்களா?
நைஸ் டே.
புள்ளைய இல்லை இது.
சரியில்லை, சாப்பிட்டு போ. என்ன மாதிரி இருக்கு?
சாரியில் தானே
இந்த என்ன ஓட்டப்பட்டி நடத்துகிற மாதிரி எந்த விசில் ஊதி ஊதி திரும்பி வைக்கிறாங்க.
அவர் ஆமிக்கார சார் ஊதுறார்.
தண்ணி வேற எங்கே விட்டு போகக்கூடாது
தண்ணி ஒரு இல்லை விட்ட போகக்கூடாதோ?
அவங்க எல்லாம்
ம் இந்த
இந்த லிமிட்டை விட்டு போனால் பேசுவாங்க.
என்னடா
தும்பி முட்டாஸ் இப்படித்தானே வரும்.
இதுதான் தும்பி முட்டாஸ்.
தும்பி முட்டாஸ்
நான் சிவப்பா பிறண்டிருக்கேன்னா பிறண்டிருக்காக முடியாது அதுண்ட இது.
அடிச்சு போட்டு போறாடா.
ம் ம் ம்
வா
இது என்ன இது கரையுது இப்படியே?
திரையும் தானே அது.
சுவைத்து பார்த்தால் இனித்து விடும். கொண்டு போ. சின்ன பிள்ளை நாங்கள் அதை முழு சாப்பிடுவோம்.
போவோம் அப்படி என்ன தூக்க போகணும். சின்ன பிள்ளை விளையாடி கொண்டிருக்கணும்.
ஏன் இந்த பெரிய கடாயம் போட்டுருக்காங்க?
உங்களை போடுறது
பொன்னியம்மா ரெடி கோ.
உண்மைதான். நான் அறிஞ்சது உண்மைதான்.
நான் ஏதோ அறிஞ்சு
நான் அறிஞ்சது உண்மை ஆழத்துக்கு.
இங்க வீடு அம்மா கொண்டு போக முடியும், அம்மா கூட கொடுக்க முடியும். உண்டு
இல்லை இல்லை, நான் அப்படியெல்லாம் கொண்டு போக மாட்டேன் வீட்டை.
இந்த பழக்கங்கள் இல்லையா?
இந்தா
இல்லை இல்லை,
ம்
நான் இதெல்லாம் சாப்பிடல. அந்த குழந்தை பிள்ளை எங்களை மாதிரி
வேற வேற நடக்குதுண்ணா.
அது அதான் அந்த கிண்டினாலுமே ஏதோ நட போயிடும். இங்கே இதெல்லாம் நட போயிடும். ஆனால் பாரு இவ்வளோத்த செய்யணுமா நான் இதுகளுக்கு கொண்டு வந்த காசுண்டு ஒன்று சொல்லி ஒன்றும் எடுக்கிறது என்ன டிக்கெட்டில் அப்படி இப்படின்ட்டு.
அதானோ நல்ல மனசுண்ணா.
புதிய மனசா மாதிரி இல்லை, அதை விட தாண்டி
அதே எந்த ஒரு 7 அடி 8 அடி
சரி ஓகே, நாங்கள் இதில் கட் பண்ணிட்டு போகிறோம். அங்கால போய் வீடியோ தொடருவோமா?
இருக்கும் போலக்கா.
ஓ நல்ல கண்ணாடிகள் இருக்கு,
அக்கா வடையா கேது.
சூப்பராக இருக்கு. பாப்போம்
உங்களுக்கு எது போட்டாலும் படிவு தானக்கா.
ஏய் இதையும் விட மாட்டாப்ப, அது தானே வந்து சொல்லுவாங்க.
இது கை நல்லா இருக்கு. எது நல்லா இருந்தது? இதுதான்.
ஐயா எத்தனை குறைச்சி தான் மாட்டீங்களா ஐயா?
500 ரூபா போடுங்க.
ஒரு 4-5 கண்ணாடி இருக்கிறோம்.
500 ரூபா போடுங்க.
இல்லை ஐயா, அதை விட குறைப்போம், குறைக்க மாட்டீங்களா?
எது வழியாக இருக்கு? இது நல்லா இருக்கு. இது நல்லா இருக்கு போல. என்ன
எது செமையா இருக்கு. நீ இருக்காத, நான் எடுக்க போகிறோம்.
ஒரு கண்ணாடி எடுக்கணும்னு நிறைய நாள் விருப்பம் தான். என்ன அந்த லாத்துக்கு
காசு தான் கூட கிடக்கு.
போடுங்க.
கொடுங்க. வா பள்ளத்துக்கு விழுந்த மாதிரி கிடக்கு.
பாடிங்கோ மாதா நீ எந்த ஊரை காக்கிற
இஞ்ச காட்டண்டா எங்களுக்கு.
இங்க இங்க காட்டுங்க.
மாதா போற ஆலமரம் அரச மரம் நம்மள என்ன பார்க்கட்டும். அதுகள் சொன்னால் பாங்கோ. ஐயா வடையாக ஐயா எனக்கு என்ன
வடிவாத்தானே இருக்குமாப்பா உங்களுக்கு?
அண்ணா காசு கொடுத்தலாம் மாத்தின ஆசை இல்லை ஐயா.
இல்லைன்னு சொல்ல போறான். பிள்ளைங்களை கொடு.
கொடுங்க தரலாம், கொடுங்க தரலாம் அண்ணா.
ஆ தல்லாண்டியே தரமாட்டேன் தம்பி.
ம் கொடுங்க கொடுங்க.
எவ்வளோ இது?
ரெண்டுக்கு 1000 ரூபா.
1000 ரூபா கொடுங்க ரெண்டுக்கு.
ஆ உனக்கு கொண்டுடா.
எனக்கு பண்ண
வேற ஒன்றாடு இந்த உடைச்சும் போட்டோம் இல்லைடா.
வேண்டாம் வேண்டாம் வேண்டாம்.
ஏ
எடுங்க எடுங்க.
இல்லை இல்லை வேணாம்.
நீங்கள்
ஏறுறா ஏறுறா
அது கிடக்கு தானே, நான் போடுவேன் தானே.
அதானே. இல்லை கெத்தா தெரியணும் இல்லை கண்ணாடி எடுத்து
கிட்ட தெரியணும். எடுங்க எடுங்க.
இல்லை இல்லை வேண்டாம்.
இல்லை எடுங்க எடுங்க.
ஏ நானும் காசை கொடுப்பா.
ஐயோ வேண்டாம், நீங்கள் கொடுத்துட்டு வாங்க.
இந்த கணக்கில் போடுவோம் எல்லாரும் எடுத்துட்டு.
ஓ
ஆ நாலு எடுத்துட்டு 400 ரூபா போடுவோம்.
கொடுங்க.
ஐயா எத்தனை? நாலு ரெண்டானே?
ரெண்டு தான் எடுத்து நாங்களோ. இது நல்லா இருக்கும் இல்லை இது நல்லா இருக்கும் பாருங்க.
ரெண்டு முறையாக கண்ணாடி தானே.
ரெண்டு முறையுமே தான்.
இல்லை இது ரவுண்டு, இது கொஞ்சம் ஆங்கிள் ஷேப்பில் இருக்கு. எப்படி
ஐயோ தம்பி இங்கே நிற்க மனுஷன் ஃபேன் காட்.
கட் பண்ணுங்க இந்த கண்ணாடி.
இல்லை இல்லை கருப்புலையே இல்லை தான் மாறி போட்டான்னு தெரியாது.
இதை பாரு சேர்ந்து இதை.
சந்திரன் போடுவே. இப்போ ஒரு ஒன்று இன்னொரு ஒன்று பழசு இருக்குல்லோ, ரெண்டு ஒன்று எடுத்தா காணும் தானே.
ஓ ஓ
நாலு இல்லை ரெண்டு ரெண்டு போடுவோம் மணி.
இல்லை இல்லை நான் ரெண்டு பார்.
இல்லாட்டி நான் இதை ஒன்று கொண்டு விட்டு ஒன்று எடுத்து சரி போட்டு வேற ரெண்டா.
அப்போ பார்த்த இடம் நல்லதா? போட்டு பார்த்தா எடுக்க மாட்டாங்க.
இது இது இது
இப்போ சரியா இருக்கும் போல என்ன? இப்போ சரியா இருக்கு.
ஆனால் எனக்கு என்ன மாதிரி கிடக்கு?
இதை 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 விரிச்சு போட்டு. ஆ ஓ
உள்ளுக்கு போய் நிற்கிற மாதிரி கிடக்கு. அப்படிதான் கிடக்கு. என்ன கொஞ்சம் வெளியில் ரெண்டா தான் மடிவு இல்லை இல்லையே.
பாவம் வேணாம்.
சரி, உனக்கு வெளியில் நிற்கிறேன்.
வாங்கடா ஒன்றும் பார்க்க
இது வெளியில நிற்குது வந்து
கட்டு வெளியில்
ஓ அப்படித்தான் நிற்கிறா.
வெளியில வந்து
நிற்கிறத என்ன செய்யணுமாண்டா? இதை இதை விரிச்சு விடணும்.
அமர்த்தி விட்டா சரி உள்ளால.
அப்புறம் எடுக்கண்டா தான் நீ விரி. அப்புறம் அந்த விரிச்சு பாப்போம்.
வடியா கொண்டு பாருங்க.
இது வடிவு இல்லை.
வடி இல்லை.
ஓ மேடம் என்ன கிடக்குறா கொஞ்சம் கண்ணுக்குள்ள அம்மா அடங்கணும்.
ஓ இது பஞ்சாது.
எனக்கு ஓகே இருக்கு. கயனுக்கு இது ஓகே இருக்கு.
எங்க காது கொண்டே போகும், காது கொண்டே போகும்.
இரண்டு
எங்கே கந்தரி இல்லைடா கண்ணாடி கொண்டு வந்தா.
இது வேணும் நல்லா இருக்கு.
லுக்காக இருக்குது. லுக்கு
ஆ
கலர் வித்தியாசம்.
உனக்கு எப்படி இருக்கும்?
ஆ நல்லா இருக்கு.
கலர் கண்ணாடி இது. இந்த கருப்பு உனக்கு ஓகே இல்லையோ? போட்டு பார்த்து நீ
அது ரெண்டு முறை கண்ணாடி மேலே தான் நடக்கும்.
இது
அது பட் ரவுண்டு கூட
இது பெருசு மேய்க்கிட கொண்டு மொத்தம்.
இதான் இப்போ போட்டு பார்த்து நாங்கள்.
சரி சரி கொண்டாடு கொண்டாடு. நல்ல
மாப்பு ஆ டாப்பு. இது இது
ஆ வெல்டிங் கராஜிக்கு
இது இது நல்லா இருக்கும் போல அந்த கண்ணுக்கு சின்ன கண்ணு.
இதில் அது நல்லா இருக்கும்டா.
இது எப்படிங்க இது எப்படிங்க பார்ப்போம்.
மாப்பு காணும். வீட்டை கொண்டு போனால் இந்த நொறுக்குறதான அவன் கொஞ்சம் அமர்த்துறாடா கண்ணை. கொஞ்சம் அமர்த்தினா சரி. இதை அதை எடுத்து இப்படி கொஞ்சம் அமர்த்தினா உள்ள வந்துடும் கண்ணு இல்லையா?
இந்த இந்த வழியால் அமர்த்தணும் விலங்கு.
அப்படிதானே? கொஞ்சம் அமர்த்தினா கண்ணாடி உள்ளுக்கு வரும். கண்ணு கேட்ட மாதிரி செட் பண்ணலாம். அங்கட இதை கேட்ட மாதிரி. ரைட்.
ரைட் அப்படிதானே. அவற்றை அமர்த்தி அமர்த்தி போட்டு வைக்காங்க சரியில்லை விற்கிறத.
இதில் பஞ்சா கண்ணாடி புடுவோம்.
கண்ணு கொண்டு மண்டை கொண்டு இந்த அடிபடு யாருக்கு
இந்த கண்ணாடியை காட்டு. இதுவும் அப்படிதான் இருக்கு.
பலன் எடுத்து பார்த்துங்க இதை
போற கூட எடுத்துட்டான் போல இருக்கு. எது நீ எடுத்த? நீ
அதை வையங்க கிடந்த ஒன்று எடுத்து போட்டு நீ.
இல்ல மாறி சாரி எடுத்து விட்டுவோம். இல்ல மூண்டல் வாங்கினாங்க.
டேய் கண்ணாடி என்ற பார்க்க கொடுத்த நீங்கள் கண்ணாடியில் பார்க்க அரிசினா தானே கிடக்குடா வைக்கிறா.
இதை பாருங்க, இதெல்லாம் பலன் எடுத்து காட்டுனீங்க.
ஓ அதுதான் புதுவடையா இருக்கு.
இதே சரிங்க,
புது இங்கே இந்த என்ன செய்யணும்னா இந்த ரெண்டையும்
ஐயா ஒளிங்க ஐயா.
இப்போ போடு உள்ளுக்க போவோம். சரி ரைட் வா.
சரி வாங்க.
கண்ணி போடு கண்ணாடி.
மற்ற என்ன வேண்டுவோம்?
மாங்க அம்மா அங்க குண்டு மாங்க.
வடை வேண்டுவோம், சின்ன வடை.
ஓ
ஆ என்ன வேண்டுவோம்?
சின்னோட நடா வேற என்ன வாங்குறோம்
வேணும்
ஐயா? ஒரு 10 ரூபா சுண்டல்லாம் 10 ரூபாங்க.
என்ன வேணும்? இல்லை வேண்டும். ஒரு 200 ரூபாய்க்கு வேண்டு காணும். கணக்க சாப்பிடல.
200 அவ்வளோதான்.
மாங்க மாங்க யாரது?
இந்த கண்ணாடிலாம் தான் கண்ணமாக குறையா இருந்தது.
அப்புறம் உள்ளுக்க போட்டு வருமே கண்ணாடி காட்டிட்டு வர்றதுக்கு.
ஏ கண்ணாடி காட்டிட்டு வருவோம். கண்ணாடியை காட்டிட்டு வேற தான் போகணும்.
சோகம்
குற்றம் சில நேரம் பொங்கி வரும்.
என்னான் இருந்தாலும் பஸ்ஸாக பெரிய மனசு என்ன?
ஏன்
கண்ணாடி வண்டி தாரார், வடை வண்டி தாரார், என்னென்னலாம் வண்டி தாரார் என்ன? பொஸ்ஸா பொஸ்ஸா தான். என்னான் இருந்தாலும் பொஸ்ஸான்ற ஒரு மரியாதை கொடுக்குறதுக்கு அவர் கவனிக்கத்தானே வேணுமாங்களே. என்ன பொஸ்ஸா
மாப்பிள்ளை இவர்தான் ஆனா போட்டிருக்கிறது என்ற இல்லை காணுமா?
காணும் வாங்க போ. ஓகே அப்படியே நாங்கள் இனி எங்களை காருக்குள்ளே போய் சாப்பிடுவோம், வீடியோ முடிப்போம் என்ன?
சரி வீடியோ முடிப்போம். சுண்டல்
சுண்ட விட்டவோ வேண்டணும் கண்ணாடியில் கவனம் வச்சுங்கோ.
கண்ணாடியோ. ஹாய் வாங்கோ ஜென்டில்மேன். கண்ணாடி கண்ணாடி குரூப் பண்ணி வைக்கட்டும்.
கைனா வந்த கண்ணாடி கொடி இருக்கலாம்.
ஆனால் எங்களுக்கு ஏன்னா வடிவா தங்கடா கண்ணாடியா எப்படி ஜென்டில்மேன்
ம்
சீட் பெல்ட்டும் போடல.
மேனேஜர்
ஓகே இப்போ வந்து நாங்கள் பீச்சிலேருந்து வலிக்கிட்டோம். ஸோ போக போகிறோம் என்ன?
வீட்டை சாப்பிடுவோம்.
வேண்டியதை சாப்பிட இல்லையா ஒரு தரம்?
எதுக்கு
ஸோ அடுக்கட்டாம் என்னண்டா வாகனம் கொண்டு கூட போயிடுவோம்.
பட்டமே பாட்டுங்க பாப்போம்.
ராக்கிட்ட ராக்கிட்ட ராக்கிட்ட
அது நாங்கள் ஸ்டார்ட் பண்ணிட்டோமா
சாப்பிட வலிக்கிட்டு இல்லை.
சாப்பிடுவோம்.
ம் சாப்பிடும்.
என்ன மிளகாய் தரீங்க?
இங்கே கண்ணாடிக்கிற முறை என் படையும் தெரியுது உண்டா?
தீத்தி விடலாம் உங்க தம்பிக்கு ஆசையா டிரைவிங்கில் பண்றேன்.
அன்புள்ள மாமா இந்தா எந்தடா இந்தா மும்தாஜ் மும்தாஜ்
எனக்கு ஒருத்தன் தீத்திர வேண்டாம்.
உங்களுக்கு தெரியலையா?
கொடுப்போம். எனக்கு வந்தது
இவன் சீட் பெல்ட் போடுவாங்க.
டோக்கா இருக்குண்ணா, நல்லா இருக்கு போடுனா.
ம்
என்ன
நல்லா கிடையாது. எதுவுமே வந்து அளவாக சாப்பிட்டா நல்லா தான் இருக்கு. அதுவும் பசியோட சாப்பிடும்போது இன்னும் நல்லா இருக்கு. என்னங்க
பசியில் நிற்கிறியா?
இரவு நேரம் பசிந்தா
பாத்து உங்களுக்கு ஒரு தேவை இல்லை,
ம்
நீங்கள் ஒரு ரூபாய்க்கு ஒரு ரூபாய்க்கா சாப்பிட்றீங்க.
என் அன்புக்கு அளவே இல்லை. நீ சாப்பிடு மாப்பிள்ளை, நீ சாப்பிடு.
ஆ
மாப்பிள்ளை கிட்ட சார் வர்றது.
ஆ மாமா சாப்பிடுங்க.
ஆ
ஆ
இந்த கண்ணாடியை கவனம் வச்சிருங்கோ. போவேக காரை வச்சுட்டு போங்க.
சரி, நீங்க அன்பை வாங்கி தரீங்க, எங்களுக்கு தெரியும் அவ்வளோ அன்பு உங்களுக்கு கொடுக்குறீங்கன்னு.
ம் ஓகே, அப்போ நாங்கள் இனி வீட்டுக்கு போகிற நேரம் வந்தாச்சு. ஸோ அவர் ஒருத்தர் அவருடைய மனைவி மேலே தேட போயினோம்.
என்ன தேடுறது யாரும் இல்லையே.
ஸோ கயன் தான் கொஞ்சம் இப்போ அந்த ஃப்ரீ பேர்டாக தெரியுது அதானே. ஸோ கல்யாணம் கட்டுகாத வரைக்கும் கயனுக்கும் ஒரு சந்தோஷமான நாட்கள் இருக்குது. கல்யாணம் கட்டினா பிறகு சந்தோஷம் இல்லையண்டு இல்லை, இருந்தாலும் சுதந்திரங்கள் குறைஞ்சிரும். ஏன்னா அண்ணா செந்திரன், நீங்கள் என்ன சொல்ல வாரீங்க இந்த கதைக்கு?
உண்மை ஆமா ஆமா. அவர் சொல்லிடல, அது வீட்டை போயிட அது.
இவன் எல்லாரும் போட்டு கொடுக்குறான்டா.
உண்மைதானே? ஆ
நீதான்
ஓகே, அப்போ நாங்கள் இனி வீட்டை ஒழிக்கிறப்போம். இதோட இந்த வீடியோவை முடித்துக்கொள்கிறோம். நீங்களும் இந்த இடம் வந்து சில பேருக்கு தெரியாமல் இருக்கலாம். ஸோ தெரிஞ்சு கூட சில பேர் இந்த இடத்துக்கு வராமல் இருக்கலாம். கட்டாயம் நீங்கள் லீவ் டைமில் வரும்போது உங்களுடைய ஃபேமிலியையும் கூட்டிக் கொண்டு வந்து பாருங்கள். அதுவும் வந்து பொதுவாக ஞாயிறு சனி என்று சொன்னால் உண்மையிலேயே நல்லா இருக்கும். வந்தீங்கன்னு சொன்னால் நல்லா பொழுது போகும், நல்லா என்ஜாய் பண்ணக்கூடிய மாதிரி இருக்கும். மற்ற நிறைய பேரோட சேர்ந்து குளிக்க ஒரு சந்தோஷமாக இருக்கும். ஏன்னா எங்களுக்கும் குளிக்கணுமென்று விருப்பம் தான். ஆனால் எங்களுக்கு என்னவோ தெரியல, நிறைய பேர் நின்று குளிக்க ஒரு அந்தரமாக கிடக்கு. என்ன ஸோ என்ன வறுமையோடலாம் குளிக்கிறது.
சுத்தமா இருக்கு.
ஸோ அதுக்காக வறுமையோட குளிக்க மாட்டோம் இல்லை, அந்த உடுப்பு மாத்திரை கொள்ற எல்லாம் கொஞ்சம் சிக்கல் பாடாக தான் கிடக்கு. ஸோ அதெல்லாம் நாங்கள் மேலே குளிக்கலை. இல்லாட்டி குளிக்கணும்னா பேக் உடுப்பெல்லாம் கொண்டு வந்துறாங்க. இப்போ அடுத்த முறை வரைக்கும் கட்டாயம் குளிப்போம். ஸோ நீங்களும் வந்து என்ஜாய் பண்ணிட்டு போகிறதுக்கு நல்ல ஒரு இடமா இருக்குமென்று சொல்லிக்கொண்டு இந்த வீடியோவை நாங்கள் முடிக்கிறோம். இந்த வீடியோ பற்றிய கருத்துக்களை மறக்காம கமெண்ட்ல சொல்லுங்கள். இன்னும் ஒரு புது வீடியோவில் சந்திக்கிறோம். பாய்.